பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
போட்டேன் பியரை போட்டேன்.
சரி சரி நீ சரி நீ காயின் கிராஸை போடு, காயின் கிராஸை போடு, நடக்கதை பார்த்துக்கலாம். போடுறான் உன் ஆசைக்கு நாங்கள்
அதனாலதான் இந்த டீல் டேமேஜ்னு ஒண்ணு வந்திருக்கா புதுசா ஈவெண்ட்.
இங்கே சும்மா மூடுங்க. உங்கள் ஆசைக்காண்டி தான் நான் காயின் கிராஸை போட சொல்லுவேன்.
அதுதான் இவ்வளவு நேரம் நான் விளையாண்டுட்டு இருந்தேன்.
அப்படியும் உன்னால் அந்த ஈவெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியலை பத்தியா?
ஆ சரி சரி வாரல்ல இந்த மேட்ச் பாரு, தெரியும் உனக்கு அந்த வித்தியாசம் யாருன்னு இப்போ உனக்கு தெரியும்.
போயா அங்கிட்டு போயா,
சரி.
ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம். இவன் எங்கே விடுவான்னு எனக்கு எங்கே தெரியும்? அது விளையாட தெரிஞ்சவன் அவன் தான், அவன்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரியாதுப்பா. இது இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காண்டியா இந்த செத்த பையன் இன்னைக்கு லீவ் எடுத்தான்? இது என்ன இல்லை
ஏய் இது ஏ சாதா பியர் எப்படி விளையாடுவ? சாதா பியர் அதே மாதிரிதான்.
கர்மம் முடிச்சதா இருக்கு. இல்லை தீர தீர அந்த இங்கிலர் வருமோ?
இதுல காயின் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான்.
விளங்கிறான், நாசமா போச்சு. யோ தள்ளியா, லூட்டு பறக்கி அங்கிட்டு போல. யூஎம்பி இருந்தா தாள, ஷார்ட் ரேஞ்சு நல்ல விதமாக இருந்தா தாமுக்கா. என்ன நான் பேசுறது எனக்கே கேட்குது
கேட்கல. நீ நாங்க பேசுறவங்கள அவசரப்பட்டு பேசிட்டே இருக்கோம்.
அப்படி. இனிமே எங்கே உள்ள
இனிமே நிப்பான் எங்க
எங்கேயாட்டு நிற்பானா? இதில் எடுக்க காயின் நம்ம லாபிக்கு வந்து சேருமா? ம் ஸ்டோருங்க ஸ்டோருங்க வாங்க, எல்லாம் ஸ்டோருக்கு போவோம்.
இல்ல, இதெல்லாம் மேக்ஸிமம் அவ்வளவுதான் வாங்கிது.
மொதல் ரெண்டு மூணு சிப்பை வாங்கணும். சொல் பாருங்க.
இனிமே நிப்பான். நீ பிரச்சனை இல்ல.
ஆடங்கப்பா, ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபா கொடுத்து ஊசி வாங்கணுமா? அப்படி ஒரு ஊசி எங்களுக்கு தேவை இல்லை. அப்படி ஒரு ஊசி தேவை இல்லாம எங்கே இருக்கு? சிப்பா காணல. ஆ, இனி ஊசி வாங்குறதுல தப்பு இல்லை.
எங்க ஒருத்தனையும் காணல.
இது எனக்கு தெரியாது. இந்த மோடை போட்டவன்ட்ட நீ கேளு, என்ன மோடுன்னே தெரியல. இறங்கி அடிக்கலான்னு தானே இது பண்ணி வந்திருப்பா.
எல்லாம் ஸ்டோர் கிட்ட தான் நிப்பானோ. என்னெல்லாம் பண்ணலாம்னு பண்ணது.
முத நம்ம சேஃப் சோனுக்குள்ளே போவோம். சோனில் இருந்து அடிபட்டு சாவதோட கேவலம் கிடையாது.
Head to the safe zone.
இல்ல, இந்த கண்ணுக்கு அந்த இது இல்லையா?
ஸ்கோப்பு தானே?
இல்ல, ஸ்கோப் இல்லல்ல, ஊசிலாம் இருக்குல்ல.
ஆமாம், ஊசி இருக்கு. அது ஸ்டோரில் அவைலபிள் ஆகிருக்கா என்னன்னு தெரில. சி வெண்டிங் மிஷினில் ப்ரோ. ஆ
எங்கடா நீங்க பத்தி அங்க ஃபயரிங் மட்டும் நடக்குது, எனிமே இல்லாம.
ஏக்கா, அட கிறுக்கா, ஏம்டி நீ இப்படி வர? வெறி கொண்டுலாம் வர. அட டீம்கார பாட்டுவா. ஹேங் ஆகுதே ஹேங் ஆகுதே. நம்ம ப்ரோ பிளேயராக விளையாடும்போது தான் ஹேங் ஆகி தொலையும். இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டேன்டா. எங்க சாவு டே லே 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 ரெண்டு மூணு பேர். அட சோழியை முடிச்சிட்டாங்க. இவனை பார்த்தா ஃபோனை இன்னும் நல்லா ஹேங் அடிச்சிடும். நம்ம இவரை பார்ப்போம். தலைவரை என்ன செய்யறிய?
என்ன ஸ்டோர் எங்க இருக்கு? அந்த இங்க போய் என்ன பண்ண?
நானே ரிவைவ் ஆகுவேன்ல ஆட்டோமேட்டிக்கா.
இல்ல, பின்னாடி எனிமில எங்க இருந்து வரானா? டீச்சர் என்ன எனிமில நான் என்ன மார்க் பண்ணி விட்டுங்க பாருங்க.
எட்டி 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 யாமிட்டி இப்படி பண்ணுத தலைவா? வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, நீ தான்டா தலைவன். ஆனால் ரொம்ப ஹேங் ஆகுது. புது மோடுங்கிறதுனால ஹேங் ஆகும். சரி, சோழி முடிஞ்சு.
ஏய், உன்னை காப்பாத்த முடியலையா?
முடியாது முடியாது, நான் சோனில் கிடக்கேன்.
இல்ல வெயிட் ஆகாம சொல்லுவே.
ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தம்பா, ரொம்ப வருத்தம். ஏன்டா எத்தனை பேர்ரா ஒரே இடத்துல? எவனோ ஒரு செல்லத்தாய் என்ன பார்த்து லைட்டெல்லாம் வாங்கிட்ட போவான். டேய், நம்ம டீமை இன்னொரு டீமை மட்டும்தான் இருக்கு. சரி, ஏன் சோழி முடிஞ்சிட்டு எவனா என்ன ரிவைவ் பண்ணி விடுங்க மகா.
நான் பார்த்துட்டேன் அந்த டேங்க்ல.
இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நான் இனி ரிவைவ் ஆக முடியாது, சரியா? நிசுபாய் போடு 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 போடு, அவ்வளோதான். எல்லா நாளும் போட்டு தாங்க. எனக்கு மட்டும் ஒரு பையனும் லைக் போட மாட்டேங்க, கடைசியில் போட்டு விட்ருங்க. என்ன எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு லைக்கு. ஏ
எங்க ஒருத்தன் இருக்கானே?
தலைவரை வச்சு செஞ்சுட்டாங்க.
இல்ல, வீட்டுக்குள்ள என்ன ஒருத்தன் ரைட்ல பாரு, பரமேசு. உன் ரைட்ல எனிமில இல்ல, ரைட் சைடு எனிமில இருக்கா? அந்த இதுக்குள்ள பாரு.
அவனே கண்ணை உஞ்ச பையன், நீ அவன்கிட்ட போய் இனிமே இனிமேனா ஒண்ணுமே செய்யலையே. இதுக்கு எதுக்கு பூயா? அதாகப்பட்டது போயா அடிச்சிட்டோம். போயா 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 போயா. இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிடுவோம். பிறகு நாலே நாலு கிண்ணு தானா? ஒரு பையன்.